இன்னைக்கு எபிசோட்கான நாலாவது ப்ரோமோல விஜய் சேதுபதி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது ஷோ வந்து ரொம்ப ஃபன்னா கொண்டு போறதுக்காக இவங்களுக்கு பதிலாக இவங்களே வந்திருந்தா பெட்டரா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. தரமான கேள்வி. ஏன்னா அந்த கேள்விக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க. அமித்துக்கு பதிலாக உங்க பொண்டாட்டி வந்திருந்தா கரெக்டா இருக்கும்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா இந்த மனுஷனை விட அவங்க ஒய்ஃப் உள்ள வந்து பாத்தீங்கன்னா புட்டு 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 வச்சாங்க. ஒவ்வொருத்தரும் எப்படி விளையாடுறாங்க, என்ன பண்றாங்க அப்படின்ற மாதிரி. எஸ்பெஷலி சாண்ட்ரா அப்புறம் Vj Parvathy இவங்களோட கேம் பிளே இதுதான். இவங்க இவ்வளோ மோசமாக தான் கேம் ஆடுறாங்க. சேச்சி பல கையை பார்த்தது, அதாவது Malayalam Bigg Boss, Tamil Bigg Boss எல்லாத்தையும் பார்த்தது. ஸோ அதனால் வந்து சேச்சிலாம் ரொம்ப கேடி அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் பை பாயிண்டாக எடுத்து வச்சாங்க. பார்வதியும் போட்டு கிழிச்சிட்டாங்க. அவங்க ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க அப்படின்ற மாதிரி பார்வதியும் போட்டு போட்டு வச்சாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அடுத்து ஒருத்தவங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுபிக்ஷாவோட தம்பி ஒரு பையன் வந்திருந்தால உண்மையில அந்த பையன் ரொம்ப கிளவராக பேசினா. ஸோ அந்த பையனும் வந்திருக்கலாம். ஸோ இதுக்கடுத்து பார்வதியோட அந்த நிக் நேம், அதாவது அந்த அமித்தோட பொண்ணு வந்து ஒரு நிக் நேம் வச்சதுல பிளேஃபுல் பாரு அப்படின்ற மாதிரி, அதை வச்சு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஃபன் பண்றாரு. ஸோ அந்த ஃபன் பண்றதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, விஜய் சேதுபதி வந்து இந்த மாதிரி ஃபன் பண்ணி ஃபன் பண்ணி தான் ஒரு டோன்ல வந்து பார்வதியை செட் பண்ணி வச்சிட்டாரு. இப்போ சொன்னாங்க பார்த்தீங்களா சார் சார் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு விஜய் சேதுபதி செட் பண்ணி வச்ச டோனு. அதாவது என்ன விஷயம்னா, இவர் எல்லாமே பார்வதியை கலாய்க்கிற மாதிரியே போறதால இவரோட சீரியஸான விஷயத்துலையும் பார்வதி என்ன பண்றாங்க, இதே மாதிரி ஃபன்னாகவே போயிடுறாங்க. சார் சார் என்ன சார் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ மட்டும் எப்படி சார் சீரியஸ் ஆவாங்க? நீங்க இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு மாதிரி கலாய் மெட்டீரியலாக பார்வதி வந்து விஜய் சேதுபதி வச்சிட்டாருங்க. அதாவது என்னன்னா, இந்த ஷோக்கு ஓகே ஒருத்தவங்களை கலாய்க்கணும், என்னதான் கலாய்ச்சாலும் பார்த்தீங்கன்னா அதை வந்து பெருசாக பர்சனலாக எடுத்துக்க போகிறதில்ல, அதை நினச்சி அழுவ போகிறதில்ல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் வேணும் அப்படின்னா அதுக்கு பார்வதி தான் கரெக்டு. ஸோ அப்படிப்பட்ட பார்வதி நம்ம வெளியெடுக்கலாமா? வெளியெடுக்கக்கூடாது, உள்ளே வச்சு நல்லா கலாய்க்கலாம் அப்படின்ற மாதிரி வார வாரம் வந்து கலாய்க்கிறாரு. அந்த வகையில் இந்த ப்ரோமோவில் பார்க்கும்போது திருப்பி அவர் அதை தான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா சீட்டிங் பாரு அப்படின்ற மாதிரி நேம் வச்சதை நான் கேள்விப்பட்டோமே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஊரே பார்த்தீங்கன்னா சிரிக்குது, வெளியே இருக்க ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க, உள்ள இருக்க மற்ற கண்டஸ்டன்ட் சிரிக்கிறாங்க. அது பேர் சிரிப்பு இல்லை, அதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி பார்வதி சிரிக்கிறாங்க. ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்கள அசிங்கப்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது மற்றவங்களை அசிங்கப்படுத்தினா எல்லாம் கோவம் வரும்ல. ஆனால் பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்கள அசிங்கப்படுத்தினா சார் என்ன சார் என்ன சார் என்ன போய் என்ன சார் சொல்லிட்டீங்க அப்படின்ற மாதிரி அதை ஒரு மாதிரி வேற ஒரு டோனில் அவங்க பார்க்குறாங்க. ஓ இது இப்படியும் பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்விக்கான சிறந்த பதில் என்னை பொறுத்த வரைக்கும் அமித்தோட ஒய்ஃப் தாங்க. அமித்துக்கு பதிலாக, ஏன்னா அமித்ன்றது ரொம்ப டம்மி பீஸ், இந்த டம்மி பீஸுக்கு பதிலாக ஒரு கரெக்டான கண்டஸ்டண்ட்டை உள்ள விட்டு இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க ஒய்ஃபுக்கு வந்து இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கல. கிடைச்சிருந்ததுன்னா மேபி பார்வதியை போட்டு சுக்கு சுக்கா நொறுக்கி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதுக்கடுத்து மொத்தம் இத்தனை ஃபேமிலி வந்ததுல இதுல கனியோட தங்கச்சி விஜய் வந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஆனால் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக எதுவும் பண்ணல. அதே மாதிரி சபரி சொல்றாருல, பார்வதி அவங்க அம்மா வந்து தான் இந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் சும்மா ஒப்புக்கு சப்பான் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை விட முக்கியமான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கண்டஸ்டன்ட்டுக்கு பதிலாக இவங்க வந்திருந்தா கண்டிப்பாக ஆட்டமே மாறி இருக்கும். அதாவது பயங்கரமான ஒரு இம்பாக்டை கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே. ஸோ அந்த மாதிரி இம்பாக்டை கொடுத்த கண்டஸ்டண்டாக யார் இருந்திருப்பாங்கன்னா கானா வினோத்தோட ஒய்ஃப். உண்மையிலே பக்கா கிளவரு கனி சொன்னாங்களே. ஸோ அவங்க வந்து அவ்வளோ பயங்கர சார் சாண்ட்ரா சொன்னாங்க, அவங்க அவ்வளோ பயங்கரமாக யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. உண்மையிலே கானா வினோத்தோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஓ, அவ்வளோ கிளவராக இருக்காங்க, நல்லா யோசிக்கிறாங்க, நாலேஜபிளாக இருக்காங்க. ஆனால் இந்த மனுஷனுக்கு ஏன்னா எதை வச்சு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும், அதை வந்து பெருசாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டீட்டெயில்டெல்லாம் சொல்லாமல் இந்த இடத்துல நீ கோவப்படுற, நான் எங்கே கோவப்படுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கத்தனோன்னு இப்போ என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி கண்ணுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மிரட்டினாங்க பார்த்தீங்களா. ஸோ அப்பயே நம்மளுக்கு என்ன தோணுச்சுன்னா, ச்சே இந்த மனுஷனுக்கு பதிலாக இவங்க வந்திருக்கலாம் போல இருக்கே, ஏன்னா இவரை மாதிரியே கவுண்டர் போடுறாங்க. இப்போ கானா வினோத் ஒரு மாதிரி கலாய்க்கிறார்ல, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களும் கலாய்க்கிறாங்க. அடப்பா எங்களை என்னடா வீட்டுக்குள்ளே மாற்றி மாற்றி கலாய்ச்சிப்பீங்களா அப்படின்ற மாதிரி தான் அந்த கண்டஸ்டன்ட் மற்ற கண்டஸ்டன்ட்டே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, எதுக்கும் பயப்படாம ஒரு மாதிரி கெத்தாக வந்துட்டு போன ஒரு கண்டஸ்டன்ட்னா கானா வினோத்தோட ஒய்ஃபு. ஸோ அதனால் அவங்கள வந்து ஸ்வாப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓவரால் இந்த சாட்டர்டே எபிசோடு எப்படி இருக்க போகுதுன்னா, ஒரு மாதிரி ஃபன்னாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு சில சின்ன சின்ன விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த திவ்யா மேட்ரு ஒன்று சில சண்டை, இந்த பார்வதி திவ்யா சண்டை, இதையும் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதாவது எப்படி அட்ரஸ் பண்ணியிருக்காருன்னா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு ஒரு சின்ன ரோஸ்ட்டு, கானா வினோத்துக்கு ஒரு பெரிய ரோஸ்ட் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன் கானா வினோத்துக்கு ரோஸ்ட் ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, அவர் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாருல. அதாவது இந்த ஏழரை இந்த ஏழரைன்ற விஷயத்தை வந்து திவ்யாவுக்கும் கானா வினோத்துக்கும் சண்டை வந்தது. அவர் சண்டை போடுறது கரெக்டான பாயிண்ட். ஆனால் இவங்க மூக்கு கிட்ட கையை நீட்டி பேசாத அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன பண்ணுவார், மூக்கை இப்போ என் மூக்கை பற்றி கமெண்ட் பண்ணுறியா, இப்போ நான் உன் மூக்கை பற்றி கமெண்ட் பண்ணுறேன், மூக்கை விரிச்சிட்டு விரிச்சிட்டு பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது தேவையில்லாத ஒரு இடம். ஏன்னா அவர் சண்டை போட்ட பாயிண்ட் கரெக்ட், ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தையை விட்டு வன்மத்தை கொட்டிட்டு போயிட்டாரு. ஸோ அதனாலே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கானா வினோத்துக்கு ஒரு சின்ன ரோஸ்ட் விழுந்திருக்கு இன்னைக்கான எபிசோட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மாதிரி திவ்யாவுக்கு ஒரு ரோஸ்ட் விழுந்திருக்கு. அதாவது இந்த ஏழரைன்னு சொன்னாங்களே, அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க ஏழரை, அதாவது நீங்கள் ஃபன்னாவே சொல்லியிருக்கலாமே, இப்போ உங்களுக்கு எப்படி ஃபன்னாக சொன்னால் சில விஷயம் அஃபண்ட் ஆகுதோ அதே மாதிரி அவங்களுக்கு அஃபண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அதை லைட்டாக ஒரு ரோஸ்ட் விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் அவ்வளோதாங்க. ஓவரால் கானா வினோத்துக்கு ஒரு சின்ன ரோஸ்ட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஒரு ஹெவி ரோஸ்ட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு ஒரு சின்ன ரோஸ்ட்டு. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னைக்கான எபிசோடு இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயமா இன்னைக்கான எபிசோட நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இவர் இந்த எபிசோடு எந்த அளவுக்கு எங்கேஜிக்காக கொண்டு போக போறாரு அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா கண்டென்ட் பெருசாக இல்லை, இந்த ஃபேமிலி வீட்டுக்குள்ளே வர்றது மட்டும் தான் கண்டென்ட். இந்த கண்டென்ட்டை வச்சு சீரியஸாக கொண்டு போக முடியுமான்னு கேட்டால் கொண்டு போகலாம். ஏன்னா சில ஃபேமிலி வந்து சொன்ன பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, உண்மையிலே பயங்கரமாக இருந்தது. ரியா ரிவ்யூவர் ரியா வந்து சொன்னாங்களே அந்த பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. ஸோ அதை எடுத்து பேசினா பயங்கர சீரியஸாக கொண்டு போகலாம். விஜய் எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அந்த அளவுக்கு சீரியஸாக கொண்டு போகணும்னு நினைக்கல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவ்வளோ சீரியஸாக கொண்டு போகணும்னு நினச்சிருந்தாருன்னா அந்த கண்டஸ்டன்ட்டோட ஃப்ரெண்ட்ஸு சொன்ன அந்த பாயிண்ட்ஸை மட்டுமே வச்சு அவர் பேசியிருக்கலாம். பட் அது பேசாததுக்கு மெயினான காரணம், இந்த ஷோவை நம்ம இன்னைக்கு வந்து ஃபேமிலி வீக் முடிஞ்சு வந்திருக்கு. ஸோ அதனால ஒரு பாசிட்டிவாக வந்து முடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த வீக்கெண்டாக அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால தான் பெருசாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சீரியஸாக வந்து கொண்டு போகல. ஏன்னா பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அதாவது பயங்கரமாக மார்க் பண்ணது நடந்திருக்கு, அதுக்கு வந்து திருப்பி மார்க் பண்ணது நடந்திருக்கு. ஸோ இந்த பிரச்சனை எல்லாத்தையும் பெருசாக அட்ரஸ் பண்ணி அதை வச்சே சாட்டர்டே எபிசோடாக அவரால் முடிச்சிருக்க முடியும். ஆனால் அதை பண்ணலை. நீங்களாம் நினைக்கலாம் விஜய் சேதுபதி திருந்திட்டார் ப்ரோ, அந்த பக்கெட் மேட்டரை வந்து நம்ம எல்லாம் திட்டினதுனால, அதாவது ஒரு பக்கெட்டை வச்சு உருட்டு உருன்னு உருட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு திட்டினதுனால அதுலேருந்து திருந்தி மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஆக்சுவலாக விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த ஃபேமிலி வீக் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போன வீக்கே அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இந்த ஃபேமிலி வீக் வந்து ரொம்ப பாசிட்டிவாக முடிக்கணும் அப்படின்ற ஒரு இது கட்டாயத்தில் இருக்காரு. அதை பிக் பாஸ் டீமே அதை தான் டிசைட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பெரிய இஷ்யூ பெருசாக அட்ரஸ் பண்ணாமல் இந்த சின்ன சின்ன சப்ப சப்ப விஷயத்தை பார்த்தீங்கன்னா டக்குன்னு அப்படியே டக்கு டக்குன்னு ஒவ்வொரு லைனில் முடிப்பார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இன்னைக்கான எபிசோட எல்லாத்தையும் ஒவ்வொரு லைனில் முடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டபுள் எவிக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு ஒருத்தர் எவிக்ட் ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரி அப்டேட் வருது. ஸோ அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இருந்தாலும் நான் கொஞ்சம் கிளாரிட்டி எடுத்துட்டு நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ செகண்ட் எவிக்ஷன் யார் அப்படின்றத கேட்டிங்கன்னா அது வெயிட் பண்ணுங்க, அதுவும் அப்டேட் வரும். ஏன்னா இப்போதைக்கு அதாவது செகண்ட் எவிக்ஷன் இன்னும் டபுள் எவிக்ஷன் கன்ஃபார்ம் ஆகல, ஆனால் ஒரு eviction confirm. So second eviction இப்போதைக்கு நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அதுவும் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டபுள் எவிக்ஷன் வைக்கணும் இன்னைக்கான எபிசோடு முடிய சொல்ல இன்னைக்கு ஒருத்தரும் சண்டே எபிசோடில் ஒருத்தரும் வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இல்லை டபுள் எவிக்ஷன்லாம் வேணாம், ஒன்லி சிங்கிள் எவிக்ஷன் மட்டும் போதும். ஸோ இந்த சிங்கிள் எவிக்ஷனில் நாங்கள் எதிர்பார்க்குற ஒருத்தரை எவிக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தோணுதா? ஸோ அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த எதிர்பார்க்குற ஒரு நபர் யார்? சிங்கிள் எவிக்ஷனில் இவங்க வெளியே போனால் இந்த கேம் வந்து டோட்டலாக மாறும், பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? ஏன்னா வீட்டுக்குள்ள கண்டஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ பயங்கரமாக ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து செம்ம காண்டில் இருக்காங்க. அடுத்த வாரம் வந்து சரியான கலவரம் இருக்குது. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வருது. ஸோ இந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிசிக்கல் டாஸ்க் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் நம்புறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஃபிசிக்கல் டாஸ்க்கு எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மைண்ட் கேமும் ஆடணும், ஃபிசிக்கல் கேமும் ஆடணும். இது ரெண்டுத்தையும் டேக்கிள் பண்ணி கொண்டு போகிறது இருக்குல்ல. ஸோ அதை வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்க கண்டஸ்டன்ட் யார் தாக்கு பிடிக்க மாட்டாங்களோ அவங்க வெளியே போனால் பெட்டர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அது யார் அப்படின்ற மாதிரி இருங்க, நான் அது கொஞ்சம் கிளாரிட்டி எடுத்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா ஸ்டேஜுக்கு வரல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எதையுமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி தான் நானும் வெயிட் பண்ணுறேன். இருங்க, அந்த அப்டேட் வந்து நானும் அப்டேட் பண்ணுறேன். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கிளியராக சொல்கிறேன், இன்றைக்கான எபிசோட பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் சப்பையாக தான் இருக்கும். எனிவேஸ் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.